வெற்றிகரமான பத்தாவது ஆண்டில் சஃபா பில்டர்ஸ் உங்கள் இல்லக்கனவை இனிதாக்கிட அணுகுவீர் சென்னை, திருநெல்வேலி, தூத்துக்குடி, காயல்பட்டினம்.
நீ யார் யா? நாங்க ஹசீனா ஷேக் ஹசீனாவே வெளியே போன்ட்டோம், நீ ராணுவம் நீங்க எப்படி ஆள முடியும், நாங்க யாருன்னு சொல்லுவோம் அப்படின்னு மாணவர்களுடைய கூட்டமைப்பு சொல்கிறது. அங்கே muhammad yunus என்று சொல்லக்கூடிய ஓய்வு பெற்ற ஆசிரியர் எழுத்தாளர், அவர் வந்து ஒரு நோபல் பரிசு பெற்றவர். அவர் தான் இப்போ இன்ட்ரீம் கவர்மெண்ட்டுக்கு லீடரா இருக்கணும்னு சொல்லி கருத்துக்கள் வருவார். எங்க பார்த்தாலும் இவிஎம் மிஷின், தேர்தல் முறைகேடுகள் எல்லாம் இந்தியாவில் என்ன நடந்துச்சோ அதே same ditto, same same xerox copy அது நடந்தது. தேர்தலே செல்லாது, நீ எப்படி எனக்கு பிரைம் மினிஸ்டரா இருப்ப, பதினஞ்சு வருஷம் எங்களை ஆண்டது போதும் என்று மாணவர்கள் வந்து கொந்தளிக்கிறாங்க. கல்லூரி மாணவர்கள், பள்ளிக்கூட மாணவர்கள். இந்தியாவில் எது நடக்கிறதோ அதே ஃபார்முலாவை வந்து ஷேக் ஹசீனா அவர்கள், பிரதமர் மந்திரி ஷேக் ஹசீனா அங்க செய்தார். Bangadesh ல ராணுவ ஆட்சி, அதாவது கிட்டத்தட்ட அறிவிக்கப்படாத ராணுவ ஆட்சி, பத்திரிகை சுதந்திரமே கிடையாது. ஷேக் ஹசீனா அவர்களை யாராவது விமர்சித்து ஊடகத்திலே பேசிவிட்டால், எழுதிவிட்டால் உடனடியாக கைது.
அந்த தலையீடு போல் ஜெய்சங்கருடைய பேச்சுக்களில் துணி தெரிகிறது. அப்ப மக்களை ஒடுக்கவோ அல்லது அந்த ஆட்சி மாற்ற நிகழவோ இந்தியா தலையிடும் அளவிற்கு துணிந்து விட்டதா? ஜெய்சங்கரோட பேச்சை நீங்க எப்படி புரிஞ்சுக்கிறீங்க?
உடனடியாக அவரை வந்து எங்க போனோமோ வழி அனுப்பி வைக்கிறதை விட்டுவிட்டு நாங்கள் பார்த்துக்கிறோம், அடைக்கல தெரியும் என்று சொன்னால் Bangadesh நடக்கக்கூடிய அத்தனை குழப்பங்களுக்கும் இந்தியா வந்து தூண்டுகோலாக இருந்திருக்கிறது. இந்தியாவுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் அவர்களே இந்த ஒப்புதல் வாக்குமூலம் கொடுத்து விட்டார் என்று பழியை கொண்டு ஏன் நம்ம மேல
In close and continuous touch with the Indian community in Bangladesh through our diplomatic missions. Our border guarding forces have also been instructed to be exceptionally alert in view of this complex situation.
ஒரு சர்வாதிகாரியாக செயல்பட்ட ஷேக் ஹசீனா அவர்கள் இன்றைக்கு மக்கள் புரட்சியின் மூலமாக வீழ்த்தப்பட்டிருக்கிறார். அவர் தன் நாட்டை விட்டு ஓட ஓட விரட்டப்பட்டிருக்கிறார். அவர் சாதாரண ஒரு ஒரு பெண்மணி கிடையாது. இந்த Bangadesh என்கிற நாடை கட்டமைத்த ஷேக் முஜிபுர் ரஹ்மானுடைய மகள்.
arakalagam பார்வையாளருக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம சந்திக்கிற வழக்கறிஞர் சமூக நீதி பேரவையின் மாநில ஒருங்கிணைப்பாளர் திரு அகமது சாஹிப் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
அண்டைய நாடு Bangadesh தீப்பற்றி எரிகிறது. ஒரு பக்கம் புரட்சி என்று கருதப்படுகிறது, இன்னொரு பக்கம் வன்முறை தாண்டவம் மாதிரி இதை அனுமதிக்க முடியாதுங்கிற குரல்களும் எழும்புகிறது. ஆனாலும் கூட ஏதோ அங்கு ஒரு தவறு நடந்திருக்கிறது, உள்நாட்டு போருக்கு அந்த பிரதமரே காரணமாக இருக்கிறார் என்பது மட்டும் தெல்ல தெளிவாக தெரிகிறது. விளைவாக பார்த்தீங்கன்னா பிரதமர் பதவியை ராஜினாமா செய்திருக்கிறார். இன்று இந்தியாவிலும் தஞ்சம் அடைந்திருக்கிறார். நாளை லண்டன் செல்லலாம் என்ற ஒரு தகவல் வெளியாகி கொண்டிருக்கிறன. ஒரு சமூக நீதி கன்னடத்தோட இதை எப்படி பாக்குறீங்க? நாங்க நடப்பது என்ன?
அதாவது நடந்திருக்க கூடாத நிகழ்வு நடந்திருக்கிறது.
புரட்சியை வந்து வரவேற்கிறோம். மாணவர்கள் புரட்சி செய்திருக்கிறார்கள். புரட்சிக்கான காரணங்களை பேசும்போது உண்மையிலேயே பாராட்டப்பட வேண்டிய மாணவர்கள். ஆனால் நீங்கள் கேள்வி கேட்டது போது அந்த வன்முறை காடாக மாறி இருக்கு. அதை நாம் வன்மையாக கண்டிக்கிறோம். ஷேக் ஹசீனா பிரதமர் மந்திரியுடைய இல்லத்திற்கு, பங்களாவுக்கு சென்று ஒரு கும்பல் அடித்து நொறுக்குகிறது.
ம்
அவர் படுத்த பெட்ல பார்த்து நானும் படுப்பேன் அப்படின்னு அவருடைய கட்டில எல்லாம் வந்து படுத்து உறங்கக்கூடிய காட்சி நாம் பார்த்தோம். அவர் வீட்டுல இருந்த ஃப்ரிட்ஜ் எல்லாம் அடித்து நொறுக்கி அங்க இனிப்பு பண்டங்களை எல்லாம் வந்து பப்ளிக்கா சாப்பிடுறாங்க. இந்த பாருங்க, நாங்க வந்து நாங்களும் விருந்தாளிகள், அரச குடும்பத்து விருந்தாளிகள்லாம் பேட்டி கொடுக்குறாங்க. இது போன்ற வன்முறை காட்சிகள், தீ வைப்பு சம்பவங்களுக்கு கிட்டத்தட்ட முன்னூறுக்கும் மேற்பட்டவர்கள் வந்து உயிரிழந்திருக்கிறாங்க. அப்ப இந்த விஷயத்தில் வந்து நாம் ஒருபோதும் நம்ம ஏற்றுக்கொள்ள முடியாது.
ம் ம்
வன்முறையை ஒருபோதும் ஏற்றுக்கொள்ள முடியாது. அமைதியாக நடந்த மாணவர் போராட்டத்தை வந்து வன்முறை காடாக மாற்றியது யார் என்கிற விசாரணை நடந்து கொண்டிருக்கிறது. எதிர்கட்சி நடத்தி விட்டதா, சமூக விரோதிகளா என்கிற ஒரு பக்கம் இருந்தாலும், ஆனா அந்த பழி வந்து மாணவர் மீது வந்து என்ன செஞ்சிருக்கு, விழுந்திருக்கிறது. ஒட்டுமொத்தத்தில் பார்க்கவேயானால் ஒரு சர்வாதிகாரியாக செயல்பட்ட ஷேக் ஹசீனா அவர்கள் இன்றைக்கு மக்கள் புரட்சியின் மூலமாக வீழ்த்தப்பட்டிருக்கிறார். அவர் தன் நாட்டை விட்டு ஓட ஓட விரட்டப்பட்டிருக்கிறார். அவர் சாதாரண ஒரு ஒரு பெண்மணி கிடையாது. இந்த Bangadesh என்கிற நாடை கட்டமைத்த ஷேக் முஜிபுர் ரஹ்மானுடைய மகள். ஷேக் முஜிபுர் ரஹ்மான் தான் அந்த நாட்டை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒண்ணுல அந்த Bangadesh உக்கு வந்து போராடி என்ன செய்யறாரு, ஈஸ்ட் பாகிஸ்தானாக இருந்ததை பாகிஸ்தான் வந்து பிரிப்பதற்கு மிக முக்கியமான காரணமா இருந்தவர். அந்த Bangadesh த்துடைய தேச தந்தை என்று போட்ட படக்கூடியவர். இன்றைக்கு மாணவர்கள் புரட்சியின் காரணமாக அவர்களுடைய முஜிபுர் ரஹ்மானுடைய சிலையின் மீது ஏறி நின்று அந்த சிலையுடைய தலையை உடைக்கக்கூடிய அளவுக்கு கோபம் வந்திருக்கிறது. ஏன் அந்த கோபம்? மாணவர் புரட்சியுடைய காரணம் என்ன? இது மிகப்பெரிய நீண்ட விவாதமாக விவாதிக்கப்பட வேண்டிய ஒன்று. இதில் இந்தியாவுடைய பங்கு என்ன? ஏன் இந்தியா வந்து இதில் மூக்கை நுழைக்க வேண்டும்? இதில் இந்தியாவுக்கு சாதகம் என்ன, பாதகம் என்ன என்பதை எல்லாம் அலச வேண்டியிருக்கிறது. ஒட்டுமொத்தமாக மாணவருடைய புரட்சியை வரவேற்கிறோம். ஷேக் ஹசீனாவுடைய அந்த கையாளாதகத்தனம், சர்வாதிகாரத்தனம், ஒரு ஷார்ட்டா புரியணும்னு சொன்னா நரேந்திர Modi யினுடைய, பாரத பிரதமர் நரேந்திர Modi ஜியுடைய அருமை தங்கை ஷேக் ஹசீனா என்று அங்க Bangadesh ல விமர்சனம் செய்யக்கூடிய அளவுக்கு அவர் நடந்து கொண்டார். அப்ப அந்த பாட்டை நம்ம கண்டிப்பா க- கண்டிக்கிறோம், வரவேற்கும் செய்றோம், ஒரு பகுதியில கண்டிக்கவும் செய்றோம். என்ன நடக்கிறது நம்ம தெளிவான விஷயமா குறிப்பிடுவோம் அந்த காணொலியில.
இல்ல, குறிப்பா வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் வந்து அதுக்கு உரிய நடவடிக்கை நாங்கள் எடுப்போங்கிற துணியில பேச ஆரம்பிச்சிருக்கிறார். கிட்டத்தட்ட இந்திரா காந்தி அந்த தனிநாடா புரிவதற்கு என்னெல்லாம் உதவி செய்தார்களோ, அதான் அந்த நான் அந்த உள்நாட்டு தலையிட்டாரோ, அந்த தலையீடு போல் ஜெய்சங்கருடைய பேச்சுக்களில் துணி தெரிகிறது. அப்ப மக்களை ஒடுக்கவோ அல்லது அந்த ஆட்சி மாற்ற நிகழ்வோ இந்தியா தலையிடும் அளவிற்கு துணிந்து விட்டதா? ஜெய்சங்கரோட பேச்சை நீங்க எப்படி புரிஞ்சுக்கிறீங்க?
நேரடியாக நீங்க களத்துல வந்து ஒரு ஷார்ப்பான கேள்வியை கேட்டிருக்கிறீங்க. நான் கேட்கிறேன், ஜெயசங்கர் அவர்கள் வெளியுறவுத்துறை அமைச்சர் ஒரு ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி பார்லிமெண்ட்ல வாயை திறந்து இதை ஓப்பனா சொல்லியிருக்கிறார். இது மக்கள் சந்திப்பிலேயோ செய்தியாளரை சந்தித்தோ அவர் சொல்லவில்லை, நாடாளுமன்றத்திலே தெரிவித்த கருத்துல நீங்க கேள்வியா கேட்டிருக்கிறீங்க. முதல்ல இப்படிப்பட்ட கருத்தை சொல்லலாமா? Bangadesh என்பது இன்னொரு நாடு. அந்த நாட்டுடைய ஒரு புரட்சியில அந்த நாட்டுடைய உள் விவகாரத்தில் நாம் இந்த அளவுக்கு நாடாளுமன்றத்தில் வந்து நின்று நாங்கள் கவனிப்போம், உற்று நோக்குகிறோம் என்று நம்முடைய அமைச்சர் சொல்லலாமா? வெளியுறவுத்துறை அமைச்சர்? இது கேள்வி இருக்கிறது. ஏன்னா அவர் ஒரு சாவரின் ஸ்டேட், ஏற்கனவே இந்தியாவிலிருந்து பிரிந்து சுதந்திரம் பெற்ற நாடு. நாற்பத்தி ஏழுல ஈஸ்ட் பாகிஸ்தானாக இருந்து இல்லை இல்லை Bangadesh மொழிதான் எங்களுக்கு வேண்டும், உருது மொழியை நாங்கள் பேச முடியாது, பாகிஸ்தான்ல இருக்கக்கூடிய உருது மொழியை நாங்கள் ஏன் பேச வேண்டும் என்கிற ஒரு ஒரு சித்தாந்தத்துல வந்து Bangadesh பங்களா பங்களாதான் பங்களாதேசிகளுக்கு தான் என்ற ஒரு கோரிக்கையை முன்வைத்து புரட்சியின் மூலமாக, இராணுவ புரட்சியின் மூலமாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒண்ணுல முஜிபுர் ரஹ்மான்ங்கிற ஒரு தலைமையில புரட்சி வெடித்து இன்றைக்கு வந்து தனி நாடாக இருக்கிறது. அதே முஜிபுர் ரஹ்மான நாலு வருடங்களில ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி அஞ்சுல அதே நாட்டு மக்கள் கொலை செய்யறாங்க. அப்ப அப்படிப்பட்ட ஒரு ஒரு மக்கள் உடைய மனநிலைமை கொண்ட நாடு. நான் ஏன் இதை சொல்கிறேன் என்றால் ஜெயசங்கர் அதை புரிந்து கொள்ள வேண்டும். சும்மா நாடாளுமன்றத்திலிருந்து நாங்க வந்து Bangadesh ஐ கவனிப்போம், உற்று நோக்குகிறோம், நாங்க அங்க பேசிக்கிட்டு இருக்கிறோம் இப்படி சொல்றது வந்து சொல்ற சொல்லுவதே ஏற்கனவே Bangadesh மக்கள் வந்து இந்தியா மேல் கோபத்துல இருக்கிறாங்க. இந்த ஷேக் ஹசீனாவை இயக்க வந்து Modi தான் என்று சொல்கிறார்கள். Sheikh Hasina வந்து Modi யுடைய தங்கை என்று சொல்கிறார்கள். அப்ப Sheikh Hasina அவர்கள் இந்த புரட்சிக்கு வந்து பயந்து புரட்சிக்கு வந்து உயிருக்கு ஆஹ் அச்சப்பட்டு தஞ்சம் அடைந்திருக்கார் இந்தியாவில். உடனடியாக அவரை வந்து எங்க போகணுமோ வழி அனுப்பி வைக்கிறதை விட்டுவிட்டு நாங்கள் பார்த்துக்கிறோம், அடைக்கல தெரியும் என்று சொன்னால் Bangadesh நடக்கக்கூடிய அத்தனை குழப்பங்களுக்கும் இந்தியா வந்து தூண்டுகோலாக இருந்திருக்கிறது. இந்தியாவுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் அவர்களே இந்த ஒப்புதல் வாக்குமூலம் கொடுத்து விட்டார் என்று பழியை கொண்டு ஏன் நம்ம மேலே வந்து சுமக்க வேண்டும்? வேலையில போற ஓனான எடுத்து நீ வேட்டியில் விட வேண்டும், நமக்கு தேவையாது. அப்ப அங்க ஏற்கனவே பாகிஸ்தானிலிருந்து பிரியும் போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒண்ணுல இன்னைக்கு வரைக்கும் பாகிஸ்தான் நம்ம மீது கனன்று கொண்டிருக்கக்கூடிய காரணம் என்ன? எங்கள் நாடாக இருந்த ஈஸ்ட் பாகிஸ்தானை Bangadesh ஐ நீங்க என்ன பண்ணிட்டீங்க, இந்தியா துண்டாடி விட்டீர்கள். எனவே இந்தியாவை நாங்கள் துண்டாடுவோம் என்று சொல்லித்தான் பாகிஸ்தான் எத்தனை வருஷம் நம்மளோட வந்து ஆஹ் எளிமையா இருக்கிறது, ஒரு விரோதம் பாராட்டி கொண்டிருக்கிறது, நம்மளோட வந்து முறைத்து கொண்டிருக்கிறது. அப்ப அதுக்கு வந்து நீங்க தீரி போடுற மாதிரி, ஆமா சரிதான், Bangadesh ஐ நாங்க தான் பிரிச்சு விட்டோம், Bangadesh ல குழப்பத்தை நாங்க தான் ஏற்படுத்தி விட்டோம், நாங்க தான் வந்து அங்க இருக்கிறோங்கிற மாதிரி ஜெய்சங்கர் ஐயா பேச்சு அமைந்து விட்டது. இது வந்து தவிர்த்து தவிர்க்கப்பட வேண்டியது. என்ன சொல்லியிருக்க வேண்டும்? அங்கே இந்திய இருக்கக்கூடிய இந்தியர்களை நாங்கள் பாதுகாப்போம் என்று சொல்லியிருந்தால் நம்ம வரவேற்போம். லட்சக்கணக்கான மக்களை வேலைக்காக போயிருக்கிறாங்க. இந்தியன் அபிஷியல்ஸ் ரெக்கார்டு படி கிட்டத்தட்ட சுமார் தொண்ணூறாயிரம் டு ஒரு லட்சம் பேர் அங்க வேலை செய்திருக்காங்க இந்திய ப்ராஜெக்ட். அவர்களை நாங்கள் வந்து பத்திரமாக மீட்போம் என்று சொல்லியிருந்தால் சரியா இருந்திருக்கும்.
எங்களுடைய நாட்டுக்கு, இந்திய நாட்டுக்கு அடைக்கலம் தேடி வந்திருக்கிறார் ஷேக் ஹசீனா, அவரை நாங்கள் பத்திரப்படுத்தி வைத்திருக்கிறோம், அவர் விருப்பப்படி அவரை வந்து இங்க இருக்காரா இல்லையாங்கிறது நாங்க முடிவு பண்ணுவோம் அப்படியா சொல்லியிருக்கிறோம். அல்லது லண்டன் கிளம்ப போகிறோம், நாங்க வழி அனுப்பி வைக்கிறோம், இப்ப சற்று ஓய்வு எடுத்து இப்படியா சொல்லியிருக்கலாம். நாங்கள் பார்த்து கொண்டிருக்கிறோம், நாங்கள் அதை சரி செய்து விடுவோம் என்று சொன்னால் அப்ப உங்களுக்கு எதுக்கு என்ன சம்பந்தம்னு நாளைக்கு கேட்பாங்கல்ல. கேள்வி வந்து விட்டது, இன்றைக்கு கேள்வி வந்திருக்கிறது.
ம்.
அதெல்லாம் சொல்லி அதான் ஜெய்சங்கர் அவர்களுடைய அந்த முதிர்ச்சியற்ற பேச்சா நான் பார்க்கிறேன்.
கொஞ்ச நாளைக்கு முன்னாடி பார்த்திருப்பீங்க, நம்ம குறிப்பாக இந்தியாவில் நடந்த விவசாய போராட்டம் வந்து பெரிய அளவுக்கு உலகம் பேசுறதுக்கு மாறியது. அது மற்ற மற்ற நாட்டுக்காரங்க வந்து சில கருத்து சொன்னதுக்கே பாத்தீங்கன்னா உள்நாட்டு குறிப்பாக பிஜேபிக்காரர்கள் எங்கள் நாடு தலையிடுவதற்கு நீங்கள் யார் என்று கேள்வி கேட்டார்கள். இப்ப அதே போல Bangadesh த்தில் கேள்வி கேட்க மாட்டார்களா? இது எந்த வழி திசை வழிக்கு போய் செல்லும் நீங்க பாக்குறீங்க?
அதாவது இப்ப இலங்கையில வந்து நடந்துச்சு புரட்சி, ராஜபக்சே அவங்க அவங்க பசில் ராஜபக்சே எல்லாரும் பிரச்சனைக்கு உண்டானாங்க. நீங்க அப்ப எப்படி நடந்துக்கிட்டீங்க? நவ துவாரங்களை பொத்தி விடுதல் அமைதியான இருந்தீங்க. காரணம் என்ன? சர்வதேச அளவுல வந்து சைனாக்கு நெருக்கமான நாடாக மாறிவிட்டது இலங்கை. நம்ம தேவையில்லாம என்ன செய்யக்கூடாது, அதை தலைவிடக்கூடாதுன்னு சொல்லி அமைதி காத்தீங்க. அப்ப அதே மாதிரி புரட்சி தான் Bangadesh லயும். இலங்கையில எப்படி ஒரு சர்வாதிகாரியான ஒரு ஆஹ் ஆட்சிக்கு எதிராக மக்கள் போராடினாங்களோ அதே மாதிரிதான் சர்வாதிகாரி ஆட்சிக்கு எதிராக இங்க போராடுறாங்க அப்படின்னு அவங்க நினைக்கிறாங்க. ஷேக் ஹசீனா பீரியட்ல வந்து Bangladesh seven point five G D P growth வளர்ச்சி இருக்கிறது.
ம்.
இந்தியாவை விட Bangadesh உடைய கரன்சிக்கு மதிப்பு வந்து கூடிவிட்டது அவருடைய ஆட்சி காலத்துல. ஆனா வேலையில்லா திண்டாட்டம். ரெண்டாயிரத்தி ஒன்பதுல இருந்து அவங்க பிரைம் மினிஸ்டரா இருக்காங்க. அப்ப அப்படிப்பட்ட ஒரு இடத்துல வந்து நீங்க போகும்போது அந்த கேள்வி வருமா இல்லையா? இப்ப நம்முடைய நாட்டுல ஒரு போராட்டம் நடக்கிறது, சிஏஏ என்ஆர்சி போராட்டம். அதுல வந்து அரபு நாடுகள் வந்து O I C, organisation of Islamic council, கிட்டத்தட்ட ஐம்பத்தி நான்கு நாடுகளுடைய கூட்டமைப்பு வந்து ஏன் வந்து முஸ்லிம்களை ஆஹ் நீங்க ரெண்டாம் தர குடிமகனாக வைக்கிறீங்க, முஸ்லிம்களை வந்து நாட்டை விட்டு விரட்டுறீங்களாம அப்படின்னு கேள்வி கேட்கும் போது இதே ஜெய்சங்கர் என்ன பதில் சொன்னார்? நாங்க இந்தியா is sovereign state, நாங்க வந்து எங்களுக்கு வந்து சுதந்திரம் இருக்கிறது, இந்தியா வந்து ஒரு என்ன சொல்றது செக்குலர் கண்ட்ரி இப்படிலாம் சொன்னாரா இல்லையா? நாங்க தனித்துவமா முடிவெடுப்போம், எங்களுடைய உள்நாட்டு பிரச்சனை மூக்கு நுழைக்கிறதுக்கு நீங்க யாரு இப்படி எல்லாம் கேட்டாரா இல்லையா? அப்ப அதே ஜெயசங்கர் இப்ப பேசக்கூடாதுல்ல. அப்ப நம்முடைய நாட்டில் நடக்கக்கூடிய மக்கள் திரள் போராட்டங்கள்ல பிற நாடுகள் ஆஹ் மூக்கல் நுழைக்கும் போது நமக்கு வந்து கோபம் வருதா இல்லையா? அதே மாதிரி Bangadesh உடைய பிரச்சனை நீங்க ஏன் மூக்கு நுழைக்கிறீங்க? நான் கேட்கிறேன், டெக்ஸ்டைல் Bangadesh உடைய அந்த பொருளாதாரமே துணி ஏற்றுமதி தான் இருக்குது. அந்த டெக்ஸ்டைல் இண்டஸ்ட்ரின்னு சொல்லுவாங்கல்ல, அதுல ஒரு ஏற்றுமதி உங்களுக்கு ஏற்றுமதி பண்ணா அமெரிக்காவுக்கும் சைனாவுக்கும் டைரக்ட் லிங்க்ல வச்சு ஏற்றுமதி பண்ணிட்டு இருக்கான்.
ம்.
நம்மை விட எப்படி இந்தியா நட்பு நாடுதான், Modi வந்து தன் பாலிசி அங்க வந்து என்ன செஞ்சாரு, தேவையில்லாத வேலைகளை பார்த்து கொண்டிருந்தார். இந்துக்கள் முஸ்லிம்கள் என்று அங்க பிரச்சனையை உண்டு பண்ணாங்க. கோயில்களை கெட்டவனை மட்டும் இங்கிருந்து என்ன செஞ்சாரு, Modi யுடைய பத்தாண்டு கால ஆட்சியில ஹசீனாவை கையில் அழைத்துக் கொண்டு அங்க கோயில் பிரச்சனை எல்லாம் ஒண்ணு பேசி கொண்டிருந்தாரு. தேவையில்லாத மத மோதல்கள் தான் வித்துட்டது. அதுல மக்கள் கோபமா இருக்கிறாங்க. இந்தியாவில் எது நடக்கிறதோ அதே ஃபார்முலாவை வந்து ஷேக் ஹசீனா அவர்கள், பிரதமர் மந்திரி ஷேக் ஹசீனா அங்க செய்தார். Bangadesh ல ராணுவ ஆட்சி, அதாவது கிட்டத்தட்ட அறிவிக்கப்படாத ராணுவ ஆட்சி, பத்திரிகை சுதந்திரமே கிடையாது. ஷேக் ஹசீனா அவர்களை யாராவது விமர்சித்து ஊடகத்திலே பேசிவிட்டால் எழுதிவிட்டால் உடனடியாக கைது. யாராவது போராட்டம் ஆர்ப்பாட்டம் நடத்தினால் உடனே கைது. இதனால் தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல ஜனவரி மாசம் தேர்தல் நடக்கிறது. முக்கியமாக எதிர்கட்சியாக இருக்கக்கூடிய Bangadesh நேஷனலிஸ்ட் பார்ட்டி, தேசியவாத அந்த பங்களா பங்களா பார்ட்டி வந்து என்ன செய்யல, கட்சி நாங்கள் தேர்தலை புறக்கணிக்கிறோம் என்று சொன்னார்கள். ஆனா அவாமி லீக் கட்சியினுடைய தலைவராக இருக்கக்கூடிய ஷேக் ஹசீனா நாங்கள் தேர்தல் நடத்துவோம் என்று சொன்னார். முன்னூத்தி ஐம்பது சீட்ல இருநூத்தி எழுபது சீட்டு வந்து மெஜாரிட்டியில தனி மெஜாரிட்டியில வந்து வெற்றி பெற்று ஆட்சியில் இருக்க போய் தான் இப்ப பிரச்சனை, இந்த தேர்தலே செல்லாது என்று சொல்கிறார்கள். எங்க பார்த்தாலும் இவிஎம் மிஷின், தேர்தல் முறைகேடுகள் எல்லாம் இந்தியாவில் என்ன நடந்துச்சோ அதே same ditto, same same xerox copy அங்க நடந்தது. தேர்தலே செல்லாது, நீ எப்படி எனக்கு பிரைம் மினிஸ்டரா இருப்ப, பதினஞ்சு வருஷம் எங்களை ஆண்டது போதும் என்று மாணவர்கள் வந்து கொந்தளிக்கிறாங்க. கல்லூரி மாணவர்கள், பள்ளிக்கூட மாணவர்கள். இதை வந்து சரியாக எதிர்கட்சிகள் பயன்படுத்தி கொண்டது, அது வேற விஷயம். ஆனால் அந்த விஷயத்தில் நாம ஏன் அங்க மூக்கு நுழைக்கணும்? இது அவங்களுடைய நாடு. நம்ம வந்து என்ன செய்ய வேண்டும்? ஒரு ஐநா சபையில தீர்மானம் இருக்காங்களா? அவங்க ஐநால ஒரு உறுப்பினர். ஐநா சபையில இந்தியா நீங்க தலையிடுங்கள், இதுக்கு ஒரு ஒரு பீஸ் கீப்பிங் கொண்டு வாங்க, அது ஒரு சார்க்லயாவது சார்க் நாடுலயாவது இது பண்ணிருக்காங்க.
ம்.
சார்க்ல அவங்க உறுப்பினர், சவுத் ஆசியா ரிலிஜியஸ், ஆமா சார்க் நாட்டுல ஒரு Bangadesh உறுப்பினர்ல.
ஐநா கவனிக்க கொண்டு.
ஐநா வந்து ஏதோ கட்டளையிட்டு இருந்தா ஓகே, பக்கத்துல இந்தியா நாட்டுக்கு பெரிய நாடா இருக்கிறீங்க, நீங்க வந்து தலை இப்ப நீங்க நீங்க இந்தியா தலையிட்டதுனால இப்ப என்ன ஆகும், சைனா தலையிடும். சைனா நிறைய இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி வச்சிருக்காங்க. சீனா நாடு வந்து ரொம்ப நெருக்கமா இருக்குது Bangadesh க்கு. அப்ப ஒரு பதட்டத்தை தான் ஏற்படுத்தும். இப்ப என்னன்னா, நாங்கள் வந்து உன்னிப்பாக கவனிக்கிறோம் இந்தியா சொன்னதுனால இப்ப அங்க உள்ள பிரச்சனை இப்ப என்னன்னா, இன்ட்ரீம் கவர்மெண்ட் அமைக்கிறதுக்காக, ஒரு தற்காலிக அரசு அமைப்பதற்காக அங்க இருக்கக்கூடிய ராணுவ தளபதி வந்து தொலைக்காட்சியிலே தோன்றி என்ன அறிவிப்பு செஞ்சார். உடனடியா போராட்டம்னு கூடதான் வெடிச்சிட்டு, நீ யார் யா, நாங்க ஹசீன ஷேக் ஹசீனாவே வெளியே போன்ட்டோம், நீ ராணுவம் நீங்க எப்படி ஆள முடியும், நாங்க யாரும் சொல்லுவோம் அப்படின்னு மாணவர்களுடைய கூட்டமைப்பு சொல்கிறது. அங்கே muhammad yunus என்று சொல்லக்கூடிய ஓய்வு பெற்ற ஆசிரியர் எழுத்தாளர், அவர் வந்து ஒரு நோபல் பரிசு பெற்றவர். அவர் தான் இப்போ இன்ட்ரீம் கவர்மெண்ட்டுக்கு லீடரா இருக்கணும்னு சொல்லி கருத்துக்கள் வருது.
ஓகே.
புரியுதா உங்களுக்கு? அப்ப அப்படிப்பட்ட ஒரு மிகப்பெரிய ஒரு குழப்பம் நடந்து கொண்டிருக்கும் போது நாம் சுதாரிப்பாக இருக்க வேண்டும். நம்ம மக்களை அங்கேருந்து காப்பாற்ற வேண்டும். உண்மையிலேயே Bangadesh க்கு வந்து அமைதி நிலவ வேண்டும் என்று நாம் விரும்புவதில் தவறு ஒன்றும் இல்லை. அதை எப்படி சர்வதேச சமூகத்தோடு சேர்ந்து ஐநா சபையோடு இணைந்து கொண்டு அல்லது அந்த எப்படி தீர்க்க வேண்டுமோ சக சுத்தி இருக்கக்கூடிய அனைத்து நாடுகளோடு சேர்ந்து செய்வதுதான் சரியாக இருக்கும். தன்னடிச்ச மூப்பா எல்லாமே வந்து ஏதோ Bangadesh இந்தியாவுடைய ஒரு மாநிலமாக கருதி கொண்டு உள்ளே மூக்கை நுழைத்தால் தேவையில்லாத பாட்டு தான் வரும்.
ஓகே, இது ஒரு முதல் கட்ட பார்வையாக மக்கள் பார்வைக்கு விட்டு விடுகிறேன். ஏனென்றால் இது அந்நிய நாட்டு விஷயம், உள்நாட்டு பிரச்சனை இருக்கிறது, மாணவருடைய தலையீடு இருக்கிறது, நீங்க சொன்னது போல் பிரதமருடைய பாசிச போக்கு இருக்கிறது. இதெல்லாம் சேர்த்துதான் நாம் பார்க்க வேண்டியிருக்கிறது. அப்படியே மக்களின் பார்வைக்கு விட்டு விடுகிறேன். இந்த விவாத சூழல அறக்கழகத்துக்கு நேரம் ஒதுக்கி ரொம்ப நன்றி.
நன்றி.